இன்றைக்கு தமிழகத்தில் இந்த தமிழ் சமூகங்கள் ஒன்றிணைக்கிற ஒரு சூழல் வந்திருக்கு. அதில் வந்து பெரும்பங்கு அண்ணன் seeman க்கு இருக்கிறது. மாநாடு போட்ட பொதுக்கூட்டங்களை பேசி ஒருத்தரை ஒருத்தரை உட்கார வச்சதுல பெரும்பங்கு அவருக்கு இருக்குதுங்க. இது வந்து திராவிடத்துக்கு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்துது.
இப்போ ஏர்போர்ட் மூர்த்திக்கும் திருமாவளவனுக்கும் நடக்கக்கூடிய சிக்கலுக்கு காரணமாக இருக்கக்கூடிய seeman எடுத்துக்கலாங்களா
நீ ஏன் வன்னியர் சங்க மாநாட்டை போய் பேசுறேன்னு என்னைய கேட்கறான். அதை கேட்க நீ யாரு? உங்க அண்ணன் போகும்போது நொட்டிச்சா? இப்போ அந்த சூழல் வந்திருக்கிறது.
சார்? அப்போ ரெண்டு சமூகமும் ஒன்றா இருந்தது சார். இப்போ ரெண்டு சமூகமும் பிளந்திருக்கிறப்போ நீங்கள் அங்கே போகிறதுன்னு ம் இப்போ ஒன்றா இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்களா?
எப்போ ரெண்டு சமூகம் என்ன பிளந்து போச்சு? எவன் சொன்னா பிளந்ததுன்னு? எவன் தான் சொன்னான் பிளந்துன்னு? திருமாவளவன் தம்பிகள் நாங்கள் விடமாட்டோம் விடமாட்டோம், ஏர்போர்ட் மூர்த்தியை விடமாட்டோம், விடமாட்டோம் விடமாட்டோம், ஏர்போர்ட் மூர்த்தியை கொல்லாமல் விடமாட்டோம். சரி, சூப்பர். எனக்கு என்ன ஆத்திரம்னா, நான் ஏன் அது எனக்கு தெரியுது அந்த வார்த்தையை நம்ம பேசிடக்கூடாதுன்னு. பட் ஆனால் அந்த மண்டபத்துக்குள்ளே இருக்கிறது நம்ம சகோதரிகள். இப்போ மூர்த்திக்கும் திருமாவளவனுக்கும் என்ன பிரச்சனை அவங்களுக்கு தெரியறதுக்கான வாய்ப்பு இல்லைல்ல.
ம்
அப்போது கல் வந்து உழுதுன்னா அந்த பெண்களுடைய மனநிலை என்னவா இருக்கும்?
இதுக்கு இடையில வந்து நடுவில் ஒரு பிரச்சனை இருந்தது. நீங்கள் தங்கியிருந்த ஹோட்டலில் வந்து கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான விசிகாவினர் உங்களை வந்து கொலை மிரட்டல் பண்ணுறதா வந்து இருந்தாங்க.
சரி, எச்ச இது இதெல்லாம் ஒரு எச்சத்தனம். நான் வந்து இருபத்தி அஞ்சு நினைக்கிறேன், தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் திருமாறன்ஜி வந்து ஒரு கூட்டம் போடுறாரு. அதில் எல்லா சமூக தலைவர்களும் கலந்துக்கிறாங்க. நான் விடிய காலை அஞ்சு மணிக்கு போய் அந்த ஹோட்டலில் தங்குறேன். காலையிலே போலீஸ் சும்மா ஒரு நாலஞ்சு போலீஸ் போட்டு ஒரு பெட்ரோல் வண்டி போட்டுறாங்க. நான் இருக்கிறேன்னு இவனுங்க மதுரை விமான நிலையத்தில் மூர்த்தி வந்து இறங்குகிறார். மூர்த்தியை வரவேற்க இது இது கையில் வச்சுக்கின்னு நாங்கள் நிற்கிறோம், வெயிட்டிங் ஃபார் மூர்த்தி. அத்தா இவனும் சாதி வரைய வரான். ஒரு செட்டு என்ன பண்ணுது, வத்தலக்குண்டுக்கு வந்து இறங்கி விட்டோம், மூர்த்திக்கு தரமான வரவேற்பு, இன்றைக்கு மூர்த்தியை கொன்று விடுவோம், அவன் தலை துண்டிக்கப்படும், அப்படி இப்படி ஃபேஸ்புக்கில் பாட்டு போடுறானோ. ஒரு பத்து ஐம்பது முட்டையை வாங்கி வச்சுக்கின்னு எல்லாருக்கும் ஒரு முட்டை கொடுக்குறாங்க. மூர்த்தி வந்தால் முட்டை அடிக்கணும், இன்னைக்கு ரெண்டில் ஒன்று பார்த்துருவோம், நம்ம கூட்டத்துக்கு வர மூர்த்தி எப்படி இந்த கட்சிக்காரன் வந்து தடுக்கலாம் அப்படின்றது.
ம்
அப்போ திருமாறன் அவர்கள் கட்சிக்கும் விசிகாவுக்கும் பிரச்சனை மாதிரி வராது. ஏன்னா இவர் வந்து ஒரு பிரமிளைக்கல்ல. மதுரையில் அவங்க வெயிட்டா இருக்கிறாங்க, சுற்று வட்டார பகுதிகளில் வெயிட்டா இருக்கிறாங்க, தரமான இளைஞர்களா இருக்கிறாங்க. அதாங்க அப்ப சிக்கலை. திருமாறன் வண்டியை நிறுத்தி அவர் மூர்த்தி இருக்காரா மூர்த்தி இருக்காரா இருக்காரா நான் இருக்காரான்னு மதிப்பாக சொல்றேன், அந்த பையன் இருக்காரா இந்த பையன் இருக்கானா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் என்ன சொல்றேன், அந்த நேரத்தில் இவர் ஒரு பத்து இருபது வண்டியோட போறாரு, ரெண்டு பேர் இறங்கி டப்பு டப்புன்னு ரெண்டு வச்சாலும் வச்சுங்க, அது எவ்வளவு பெரிய சாதி கலவரமாக மாறி நிற்கும். திருமாறன் அவர்கள் இதை சாஃப்டா அழகாக கையாண்டார். இல்லைன்னா இன்னைக்கு அந்த கலவரம் அடங்கியிருக்காரு.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்மோடு இணைந்திருக்கிறார் புரட்சி தமிழகம் பறையர் பேரவையினுடைய தலைவரும் வழக்கறிஞருமான ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். அண்ணா வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
தொடர்ந்து விசிகாவுக்கும் பறையர் பேரவைக்கும் தொடர்ந்து சண்டைகள் வந்து நீங்கள் நடத்துகிற கூட்டங்கள் வாயிலாக நடந்துட்டு இருந்தது. இப்போ அந்த கூட்டத்துக்கும் வந்து தடை கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்திருக்கு. எப்படி பார்க்குறீங்க? ஏன் இந்த தடை?
கடந்த மே பதினெட்டு அன்னைக்கு பெரம்பலூரில் ஒரு அந்த மாவட்ட மாநாடு மாதிரி ஒன்று போட்டிருந்தோம்.
ம்.
பொதுவாக பறையர் சாதி பற்றும் பிற சாதி நட்பும் என்ற அடிப்படையில் இது மூன்றாவது மாநாடு.
ம்.
அப்போ நான் அதுக்கு முன்னாலே அங்கே போகிறேன், போய் தங்குறேன். அப்புறம் நான் தங்குற லாட்ஜுக்கு பக்கத்தில் ஒரு நாலு பில்டிங் தள்ளி தான் அவங்களும் ஒரு மறுநாள், அதாவது நாங்கள் நடத்துகிற அன்றைக்கி மே பதினெட்டு, அவங்களும் ஒரு ஆலோசனை கூட்டம் போடுற மாதிரி அங்கே ஒரு கூட்டத்தை திடீர்னு ஆர்கனைஸ் பண்ணுறாங்க.
ம்.
நான் தங்கியிருந்த அறைக்கு பக்கத்துலேயே ஒருத்தர் ரூம் போட்டிருக்காரு.
ம்.
போட்டு அப்புறம் பார்த்தா நான் அங்கே தங்கியிருக்கிறேன். என்ன அந்த மாதிரி இவர் இங்கே தான் தங்கியிருக்காரு, இந்த நேரத்தில் என்ன ஆலோசனை கூட்டம், நம்ம அதை பண்ணினோம் இதை பண்ணினோன்னு ஏதோ பேசியிருந்துருக்காங்க. நாங்கள் மறுநாள் காலையில் ஒரு லெவன் ஓ கிளாக் நான் ரூம்லேருந்து கிளம்பி அப்படியே ஊர்வலமாக வண்டிகளில் போய் அம்பேத்கர் சிலை மாலை போட்டு அப்புறம் மண்டபத்துக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து இவங்க இதை ச ஒரு பன்னெண்டு மணிக்கு காத்துந்துட்டு பன்னெண்டு மணிக்கு கடை திறந்த உடனே அதுக்கு நேர் எதிரில் ஒயின் ஷாப்பு, நேராக அந்த ஒயின் ஷாப்லேருந்து நேராக திப்பு திப்புன்னு இங்கே வராங்க.
ம்.
சிசிடிவி ஃபுட்டேஜ் அங்கிட்ட இருக்குது.
ம்.
அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு பேர் வரான், அந்த பேனர் கிணறுலாம் கீசி கீசி போட்டு அம்பாட்டு பைக்கில் போயிடுறான். இவங்க ஒரு கும்பல் வந்து இவ நாங்கள் மண்டபத்து உள்ளே போகிறோம் அப்படி இப்படின்னா போலீஸ் வந்து அந்த சட்டரை சாத்துறாங்க. ஏன்னா உள்ளே எல்லாமே லேடிஸாக இருக்காங்க பெரும்பான்மை.
ம்.
சட்டரை சாத்துறாங்க. இவங்க சும்மா தெரியாதலா இவன்னு பண்ணிட்டு அப்புறம் ஒரு நாலு கல்லுகள் எடுத்து அந்த கண்ணாடியெல்லாம் உடைக்கிறாங்க மேலே. உடைச்சிட்டு அப்புறம் அப்புறம் போலீஸு சும்மா இவங்களை அப்படி தள்ளுற மாதிரி ஒரு ஆக்ட் கொடுக்குறாங்க. இது தெரிஞ்ச எஸ்பி நேரடியாக ஸ்பாட்டுக்கு வந்துடுறாரு. ஒரு கால் மணி நேரத்தில் எஸ்பி வந்தோடனே அவர் கையில் லட்டி எடுத்துடுறாரு. எடுத்த உடனே சிறுத்தைங்க அப்படியே பம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு மேயர் ஒரு ஆள் இருக்கிறாரு. அவரோட தலைமையில் ஒரு அப்படியே மார்ச் பாஸ்ட் பண்ணிக்கின்னு மண்டபத்தை நோக்கி வராங்களாம். ஏன்னா எஸ்பி வந்துட்டார்ல. அப்புறம் பேசி கீசி அப்புறம் கலைஞ்சி போயிடுறாங்க. திருமாவளவன் தம்பிகள் நாங்கள் விடமாட்டோம் விடமாட்டோம், ஏர்போர்ட் மூர்த்தியை விடமாட்டோம் விடமாட்டோம் விடமாட்டோம், ஏர்போர்ட் மூர்த்தியை கொல்லாமல் விடமாட்டோம்.
ம்.
சரி, சூப்பர்.
ம்.
அதாவது சமூகத்தில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இவங்க பாதிக்கப்படும் போது இவங்களை யாராவது அடித்தா அங்கே போய் பிடுங்கிறதுக்கு ஒரு துப்பும் இல்லை. ஒரு ஒரு ஊரில் அடித்தாங்கன்னா அதோட தலைநகரில் போய் ஒரு ஆர்ப்பாட்டத்தை போட்டு மைக்கில் கத்திட்டு அப்படியே கிளம்பிடுறது. இங்கே வந்து மூர்த்தியை கொல்லாமல் விட மாட்டோம்னு கோஷம் போடுறது.
ம்.
அப்புறம் வந்தாங்க. அப்புறம் நாங்களும் அப்போ தான் கூட்டமே ஸ்டார்ட் ஆச்சு. அவங்க மண்டபத்தை அடிக்கிற போது தான் கூட்டம் ஸ்டார்ட் ஆகுது. அப்புறம் மூணு மணிக்கு தான் முடிஞ்சுது. இது ஒரு பன்னெண்டு டு பன்னெண்டரைக்குள்ளே இதெல்லாம் அடங்கிடுச்சு.
ம்.
அப்புறம் கூட்டம் அது பாட்டு நடந்துனுக்குது மேலே. நாங்கள் ஒரு மூணு மணிக்கு கூட்டத்தை முடிச்சுட்டு அப்படியே அந்த ஹோட்டலில் சாப்பிட்டு ஒரு நாலு மணிக்கு அங்கேருந்து கிளம்பி நான் தஞ்சாவூர் முள்ளிவாய்க்கால் போயிட்டேன். இந்த சூழல் இப்படி இருந்தது. அப்புறம் அந்த ஹோட்டல் ஓனர் வந்து போய் கம்ப்ளைண்ட்டு கொடுத்துருக்காரு. கொடுத்ததுக்கு அங்கே லோக்கலில் போலீஸ் சொல்லிச்சான், சிஎம் பேசிட்டாரு, எஃப்ஐஆர்லாம் போடக்கூடாதுன்ட்டாரு அப்படின்னு சொன்னதாக எனக்கு ஒரு தகவல். சரி, அப்புறம் நாங்களும் அதை நாங்கள் அது பின்னாடி ஓடலை, என்னவோ குடிச்சிட்டு வந்தானோ போனானோ நம்ம அளவு தானே விடுங்க அப்படின்னு போயிட்டோம். இதில் வந்து அந்த நிகழ்ச்சியில் நான் வந்து ஒரு ரெண்டு மூணு வார்த்தை இயல்பாக பேசிட்டேன். இப்போ மெட்ராஸ்காரங்க எப்படி பேசுவோம், எனக்கு என்ன ஆத்திரம்னா, நான் ஏன் அது எனக்கு தெரியுது அந்த வார்த்தையை நம்ம பேசிடக்கூடாதுன்னு.
ம்.
பட் ஆனால் அது என்னோடய கலக்கியல் லாங்குவேஜ்ன்றதை தாண்டி அந்த மண்டபத்துக்குள்ளே இருக்கிறது நம்ம சகோதரிகள், சின்ன பசங்க இருக்குது, வயசான ஆளுங்க இருக்குது.
ம்.
சின்ன பசங்கன்னா வயசு வ வயது பெண்கள் இருக்காங்க, வயசு முதியவர்கள் இருக்காங்க, நடுத்தர பெண்கள்லாம் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. பெரும்பான்மை பெண்கள் இருந்தாங்க.
ம்.
ஒரு பின்னு கீழே கலாட்டா நடக்குது, ஷட்டர் போலீஸ் மூட்டாங்க, உள்ளே வர பாயிறாங்க, அவங்களுக்கு யாருன்னு தெரியும். இப்போ மூர்த்திக்கும் திருமாவளவனுக்கும் என்ன பிரச்சனை அவங்களுக்கு தெரியறதுக்கான வாய்ப்பு இல்லை இல்லை.
ம். ம்.
அப்போது கல் வந்து உழுதுன்னா அந்த பெண்களுடைய மனநிலை என்னவா இருக்கும்?
ம்.
உனக்கு கோபம் எம்பரில் என்னைய கொன்னுடுவேன், கொலை பண்ணணும்னு கோஷம் போகிற, சரி அது உன் உரிமை. ம் ஏன்னா நீங்கள் ஏற்கனவே ஆம்ஸ்ட்ராங்கை பலி கொடுத்தவங்க தானே, அது உங்கள் உரிமை.
ம்.
ஆனால் அந்த பெண்கள் என்ன நினைக்கும்? அந்த கோபத்தில் நான் ஒரு ரெண்டு வார்த்தை எகிரி பேசிடுறேன். மனுஷன் வந்து உணர்ச்சி வசப்படுவது இயல்பு தானே.
ம்.
இப்போ மேலே உள்ள ஒரு உணர்ச்சி வசப்பட்டு சொல்லியா, இந்த மாதிரி பறையணி அவனா இங்கே இங்கே வந்தான்னா செருப்பு கழட்டி அடிகள் அந்த நாய்களை அப்படின்னா இல்லையா, அந்த மாதிரி நான் ஒரு ரெண்டு வார்த்தை பேசிட்டேன். ஆனால் அதை பேசுவதற்கு முன்னால் நான் ஒன்று சொல்கிறேன், இந்த மாதிரி எங்கள் அண்ணன் பேசலன்றதுக்காக தான் நான் பேசுகிறேன். எங்கள் அண்ணன் இந்த சமூக உணர்வோடு, இந்த திருமா இந்த பறையர் உணர்வோடு இருந்தால் அவரோடு நான் இணைந்து நிற்க கூட தயார் அப்படின்னு பேசுகிறேன்.
ம்.
அதை விட்டானுவ இந்த மாதிரி இந்த ரெண்டு வார்த்தையை போட்டு இந்த மாதிரி எப்படி தலை தலைவரில் ஒருமையில் பேசுகிறான், ஒருமையில் பேசுகிறான். இப்போ நம்ம எவ்வளோ ஃபோன்லாம் பண்ணுறான், எப்படி எங்கள் தலைவர் ஒருமையில் பேசுகிறான்? சரிங்க, ஒருமையில் ஒரு உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறேன்னு வச்சேன், இது வந்து ஒரு நட்பு முறைன்னு கூட வச்சுக்கலாம். இது இப்போ நாளைக்கு அப்புறம் அவங்களுக்கு ஒன்று அப்படின்னா அப்புறம் நிற்க தானே செய்வாங்க, அப்படி கூட வச்சுக்கலாம்.
ம். சரி.
ஏங்க எல்லாம் கரெக்டு தான். இப்போ நான் ஒன்றும் பேசுனது கரெக்டெலாம் சொல்ல, அவர் அன்றைக்கி பேசினார்ல மேலே உழவுல, அன்றைக்கி யாராவது கேட்டுக்கணும்ல.
ம்.
அப்போ என்னையும் மட்டும் வந்து கேட்குறீங்க, என் வீட்டு பொம்பளை உள்ளே உட்காந்துக்கிறான், அவளை கல்லால் நீங்கள் அடிக்கிறீங்க, நான் ஒரு ரெண்டு வார்த்தை கூட வந்து கோவப்படலைன்னா நான் மனுஷனே கிடையாது, நானும் காட்டி கொடுக்குறவன் ஆகிடுவேன் அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னு வச்சுங்களேன்.
ம்.
இப்போ இதில் இந்த கிடையில் அடுத்து வந்து பதி முப்பத்தி ஒன்று அஞ்சு திட்டக்குடியில் நாங்கள் பர்மிஷன்லாம் இது கொடுத்துட்டோம், போலீஸும் பர்மிஷன்லாம் கொடுத்துட்டாங்க. இப்போ நேற்று என்னமோ போயிட்டு வந்து இந்த மாதிரி வந்து அவர் வந்து திருச்சியில் நடந்த மாநாட்டில் எங்கள் தலைவரை உரிமையில் பேசினார், அவர் மீது நாங்கள் வந்து இங்கே இந்த இடத்துல புகார் கொடுத்துருக்கோம், அந்த புகார் விசாரணையில் இருக்கிறது, இங்கே வந்து இவர் அரங்கத்தில் கூட்டம் போட்டால் வந்து இங்கே சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் அப்படின்னு இவங்க ஏதோ புகார் தடை மனு கொடுத்துருப்பாங்க பொழுது புகார். போலீஸும் வந்து இதுக்கு வந்து விசிகா வந்து பறையர் பேரவை கூட்டத்திற்கு விசிகா எதிர்ப்பு தெரிவிப்பதால் சட்டம் ஒழுங்கு வந்து இங்கே ஏதாவது பிரச்சனை வருன்ற அடிப்படையில் உங்களுக்கு பர்மிஷனை டினை பண்ணுறேன் அப்படின்னு பர்மிஷனை டினை பண்ணியிருக்காரு.
ம். இதுக்கு இடையில வந்து நடுவுல ஒரு பிரச்சனை நடந்தது. நீங்க தங்கியிருந்த ஹோட்டல்ல வந்து கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான விசிகாவினர் உங்களை வந்து கொலை மிரட்டல் பண்றதா வந்து இருந்தாங்க.
சரி, எச்ச இது இதெல்லாம் ஒரு எச்சத்தனம்.
அதாவது நான் வந்து இருபத்தி அஞ்சு நினைக்கிறேன் வந்து தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் திருமாறன்ஜி வந்து ஒரு கூட்டம் போடுறாரு.
ம். ம்.
அதில் எல்லா சமூக தலைவர்களும் கலந்துக்கிறாங்க. கோனார், நாடார், செட்டியார் அப்படி இப்படி எல்லாரும் கலந்துக்கிறாங்க. அதில் நானும் கலந்துக்கிறேன்.
ம்.
நான் விடிய காலை அஞ்சு மணிக்கு போய் அந்த ஹோட்டலில் தங்குறேன். காலையிலே போலீஸு சும்மா ஒரு நாலஞ்சு போலீஸ் போட்டு ஒரு பெட்ரோல் வண்டி போட்டுடுறாங்க, நான் இருக்கிறேன்னு. அதுக்கப்புறம் ஈவினிங் வரைக்கும் ஒன்றுமே இல்லை. இவனுங்க மதுரை விமான நிலையத்தில் மூர்த்தி வந்து இறங்குகிறார், மூர்த்தியை வரவேற்க இது இது கையில் வச்சுக்கின்னு நாங்கள் நிற்கிறோம், வெயிட்டிங் ஃபார் மூர்த்தி.
ம்.
அத்தா இவனும் சாதி வரைய வரான், அவனை வந்து நாங்கள் அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோம் வெயிட்டிங் ஃபார் அந்த வெயிட் பண்ணுற மாதிரி வெயிட்டிங் ஃபார் மூர்த்தி அப்படின்னு ஃபேஸ்புக்கு அது இதெல்லாம் போடுறாங்க. ஒரு செட்டு என்ன பண்ணுது, வத்தலக்குண்டுக்கு வந்து இறங்கி விட்டோம், மூர்த்திக்கு தரமான வரவேற்பு, இன்றைக்கு மூர்த்தியை கொன்று விடுவோம், அவன் தலை துண்டிக்கப்படும், அப்படி இப்படி ஃபேஸ்புக்கில் பாட்டுன்னு போடுறானோ.
ம்.
ஒரு பத்து ஐம்பது முட்டையை வாங்கி வச்சுக்கின்னு எல்லாருக்கும் ஒரு முட்டை கொடுக்குறானோ. மூர்த்தி வந்தால் முட்டை அடிக்கணும், இன்றைக்கி ரெண்டில் ஒன்று பார்த்துருவோம், எதனா ஒரு ஆம்லெட் போட்டு தின்னா கூட குழந்தை குட்டிங்க கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தாக இருக்கும் முட்டையில்.
ம். ம்.
அந்த மாதிரி ஒரு சீனை போட்டு ஒரு கிரியேட் பண்ணுறானுங்க. அங்கங்கே கூட்டி வந்து அங்கங்கே நின்று பிரச்சனை பண்ணுறாங்க. அப்போது ஒரு நாலு மணிக்கு திருமாறன்ஜி அவர்கள் வராரு. வந்து என்னை கூட்டின கூட்டத்துக்கு போகிறதுக்கு வந்தவுடனே எப்பயுமே அவர் கூட ஒரு ஒரு இருபது இருபத்தஞ்சி வண்டிகள் வருது. அந்த கூட்டம் தான் ஹோட்டல் முன்னாடி நின்ன கூட்டம்.
ம்.
போலீஸ் வந்து இல்லைங்க நீங்கள் மூர்த்தி இந்த கூட்டத்தில் கலந்தாங்கன்னா ஏதாவது பிரச்சனை வரும் போல இருக்குது, அதால் இவர் கலந்துக்கூடாது அவர் அப்படின்னு. அப்புறம் கொஞ்சம் திருமாறனுக்கும் போலீஸுக்கும் அப்படி கொஞ்சம் வாக்குவாதமாகுது. ஒரு கட்டத்தில் நீங்கள் ஏறின பார்த்துக்கலாம்னு சொல்லி நானும் வண்டியில் ஏறுறேன். நீ அவர் வண்டியில் ஏறி கிளம்புனாருன்னா நாங்கள் அவரை ப்ரிவென்டிவ் அரெஸ்ட் பண்ண வேண்டியிருக்கணும்னு திரும்பவும் வந்து என்ன தான் அவங்க பிரச்சனைன்னு கேட்டு கேட்டு அது என்ன அப்புறம் ஒரு கட்டத்தில் போலீஸ் சொல்லுது, எல்லாம் சார் நான் வெளிப்படையாக ஒன்று சொல்கிறேன், எங்கள் ஆளுங்கள் நிறைய பேர் அந்த சரக்கு போட்டுக்கிறான், திருமாறன் ஆளுங்க அப்படியே தீயாக நிற்கிறாங்க.
ம். ம்.
நம்ம அதை சொல்லக்கூடாது, நல்லா திடமாக நிற்கிறாங்க.
சரி, ம்.
எங்கள் ஆளுங்க தண்ணியை போட்டு தள்ளாடி நிற்கிறான். இது என்ன எங்கே போய் நின்னு தெரியல. இவங்களும் வந்து அது எப்படி நம்ம கூட்டத்துக்கு வர மூர்த்தி எப்படி இந்த கட்சிக்காரன் வந்து தடுக்கலாம் அப்படின்றது. அப்போது திருமாறன் அவர்கள் கட்சிக்கும் விசிகாவுக்கும் பிரச்சனை மாதிரி வராது அது.
ம்.
ஏன்னா இவர் வந்து ஒரு பிரமிளைக்கல்லர். மதுரையில் அவங்க வெயிட்டாக இருக்கிறாங்க, சுற்று வட்டார பகுதிகளில் வெயிட்டாக இருக்கிறாங்க, தரமான இளைஞர்களாக இருக்கிறாங்க. அதாங்க இப்போ சிக்கலை.
ம்.
இவனை மாதிரி டாஸ்மார்க்கில் கூந்து கிடக்கிறவனா இல்லை. அப்போது இது இது வேற மாதிரியா போய் நிற்குதுன்றதை நான் உணர்றேன். நான் உணர்ந்து நான் சொன்னேன், இல்லைண்ணா நம்ம போலீஸ் தான் ஒரு ஒன் ஹவரில் கூட்டு வரேன்னு சொல்கிறாங்கல்ல, சரி நம்ம பார்ப்போண்ணே, நீங்கள் முதல்ல போய் கூட்டத்தை ஆரம்பிங்கண்ணே அப்படின்னும் போது கூட்டம் போகிற போது அவர் திருமாறன் வண்டியை நிறுத்தி, அவர் மூர்த்தி இருக்காரா மூர்த்தி இருக்காரா இருக்கார், நான் இருக்காரான்னு மதிப்பாக சொல்கிறேன், அந்த பையன் இருக்காரா இந்த பையன் இருக்கானா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ம்.
நான் என்ன சொல்கிறேன், அந்த நேரத்தில் இவர் ஒரு பத்து இருபது வண்டியோடு போகிறாருங்க. ரெண்டு பேர் இறங்கி டப்பு டப்புன்னு ரெண்டு வச்சாலும் வச்சுங்க, அது எவ்வளோ பெரிய சாதி கலவரமாக மாறி நிற்கும்.
ம்.
திருமாறன் அவர்கள் இதை சாஃப்டாக அழகாக கையாண்டார். இல்லைன்னா இன்றைக்கி அந்த கலவரம் அடங்கியிருக்காது.
அப்புறம் போனாங்க, கூட்டத்துக்கு போனாங்க. அப்புறம் பேசணும், பேசினாங்க. எனக்கு முதல்ல தெரியும் போலீஸ் நம்மளை கூட்டும் போகாது. ஏன்னா இவங்க தான் ஏன் லாட்ஜ் முன்னாடி ஒரு இரநூறு போலீஸ் இருக்குது,
ம்.
கூட்டத்தில் ஒரு போலீஸுங்க ஆனோம். இவங்களோட நோக்கம் மூர்த்தி வெளியே வந்துடக்கூடாது, மூர்த்தி எங்கேயாவது எகிரி எகிரி குச்சி கூட்டத்துக்கு ஓட்டுற போகிறான்.
ம். ம்.
எனக்கு உண்மையிலே இப்படி தெரிஞ்சுதான் நான் வந்து காலையிலேயே ரூம் விட்டு போயிட்டு வேற எங்கன்னா இருந்துட்டு அப்படி வந்திருப்பேன் கூட்டத்துக்கு. நான் இப்படிலாம் நடக்கும், இப்படி சில்லித்தனமாக இந்த மாதிரிலாம் நடத்துவானுங்கன்னு நான் நினைக்கல. அதுக்கப்புறம் அவர் வந்து அவர் கூட்டத்தை முடிச்சுட்டு வந்தார். அப்புறம் எங்களை வந்து போலீஸ் கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்புறம் போலீஸ் எங்களை அனுப்பிச்சி விட்டாங்க. நேராக மதுரைக்கு வந்தோம். மதுரைக்கு வரோம் வந்து அவருக்கு திருமாவளவன்ஜிக்கு ஃபோன் வந்து நேருது, அவர் மூர்த்தி எங்கே, மூர்த்தி ஏன்னா மூர்த்தி என் கூட தான் வந்துக்கிறாரு. சரி எங்கே தங்க போகிறீங்க நைட்டு? இல்லை மதுரையில் தங்குவார். உடனே போலீஸ் வந்து நீங்கள் தயவு செஞ்சு மதுரையில் தங்க வைக்காதீங்க, நேராக அவரை சென்னைக்கு காரில் கூட்டு போயிடுங்க. ஏங்க இது என்னங்க இது, நீங்கள் இப்படிலாம் சொல்கிறது எனக்கு ஒன்றும் புரியலையே. அது நடக்குது நடக்கணும் பார்த்துக்கலாம். ஓரளவுக்கு தான் நாங்களும் வந்து சரி இது ஒரு பிரச்சனையாக ஆகிடக்கூடாது, சாதிய முதலாக வந்துடக்கூடாதுன்னு நானும் பார்ப்பேன். நீங்கள் அளவுக்கு அதிகமாக போனீங்கன்னா சரி அப்புறம் நடக்குது நடக்குதுன்னு சொல்ல வேண்டியதுதான். ஏன் கெஸ்ட்டை வந்து நீங்கள் அங்கே தங்க இங்கே தங்க நீங்கள் சொல்லக்கூடாதுங்க அப்படின்னு நாங்கள் ஒரு ரெண்டு ஹோட்டலுக்கு ஃபோன் பண்ணி புக் பண்ணுறாரு. அப்புறம் போலீஸ் கேட்பாங்களா அவர், சரிங்க நாங்கள் அவருக்கு பாதுகாப்பு தரணும், எங்கெங்கே தங்க வைக்க போகிறீங்க இந்த குறிப்பிட்ட ஹோட்டலுன்னு அந்த ஹோட்டலுக்கு ஃபோனை போட்டு இந்த மாதிரி அவருக்கு ரூம் தராதிங்க, அவர் மூர்த்தி தங்க வைக்க போகிறா பிரச்சனை வந்துடும் அப்படி இப்படின்னு ரெண்டு ஹோட்டலையும் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வேறு வழி இல்லாமல் நான் அப்படியே நேராக என்ன பார்த்துக்கலாம் வாண்ணே, நம்ம வீட்டில் தங்குவோம், எவன் வரான்னு பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வீட்டில் தங்கிட்டு மறுநாள் காலையில் எழுந்துச்சி நேராக ஏர்போர்ட்டுக்கு வந்து சென்னை வந்து சேர்ந்தேன்.
ம்.
இதுதான்.
புரியுதுண்ணே.
ஆமாம். இதில் என்னென்னா இவங்க ஏதோ திரும்ப ஒத்த உரிமையில் பேசிட்டேன், ஏ நீ பேசலாம் ஏன் நாங்கள் பேச போகிறோம்? இப்போ ஒன்றும் இல்லைங்க. இப்போ ஒன்று ஒரு உதாரணம், இந்த article one one sixty four ஏன்னு ஒன்று இருக்குங்க. அதாவது பதவி உயர்வில் எஸ்சிகளுக்கு இடஒதுக்கீடு அப்படின்ற ஒரு சிஸ்டத்தில் இருக்குது. இன்றைக்கி வந்து அந்த சிஸ்டத்தில் ஒரு செட்பேக் ஆகியிருக்கு. ரெண்டாயிரத்தி ஏழுக்கு அப்புறம் வந்து தமிழகத்தில் வந்த யார் யாரெல்லாம் வந்து பதவி உயர்வு அடைஞ்சாங்களோ அவங்கள டீக்ரேட் பதவி ஏற்கம் பண்ணுறதுக்கு இன்றைக்கி வந்து ஒரு கணக்கெடுப்பு தமிழ்நாடு அரசு எடுத்துக்கின்னு இருக்குன்னு வச்சுங்களேன்.
ம்.
இதை வந்து இந்த அரசு ஊழியர்லாம் சேர்ந்து போன பிப்ரவரியில், இப்போ கடந்த பிப்ரவரியில் ஒரு ஆர்ப்பாட்டம் வள்ளுவர் கோட்டத்தான் பக்கத்தில் பண்ணுறாங்க. அதில் வந்து இவர் ஆளுங்கட்சியோடு இருக்கிறாருன்னு சொல்லிட்டு இவரை கூப்பிட்டு சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டு இவர் பேசுகிறாரு. உடனே இவர் என்ன பேசுகிறாரு திரும்ப, இது வந்து நீங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை, இது வந்து இது விரைவில் இதை வெற்றி விழா கூட்டமாக, முதல்வருக்கு நன்றி அறிவிப்பு விழா கூட்டமாக நான் மாற்றி காட்டுவேன் அப்படின்னு அந்த ஆர்ப்பாட்டத்தில் பேசுகிறாரு. அரசு ஊழியரும் நம்புகிறாங்க. இது ஒரு மூன்று நான்கு ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிற பிரச்சனை.
ம்.
அப்புறம் இந்த இது பிப்ரவரியா, அப்புறம் மார்ச்சில் வந்து இந்த மாநில எஸ்சி எஸ்டி விழிப்புணர்வு கூட்டம் நடக்கும். அதில் வந்து இவர் திரும்ப பேசுகிறார், இந்த மாதிரி வந்து இது மக்களுக்கு பாதிப்பு வரும், அதால் அந்த நூற்றி அறுபத்தி நாலு ஏ சட்டத்தை உடனடியாக தமிழக அரசு இயற்றணும் அப்படின்னு அந்த கூட்டத்தில் பேசுகிறாரு. சிஎம் சொல்கிறாரு, ஆமாம் இப்போ இந்த நடப்பு கூட்டத்தொடரில் நாங்கள் ஒரு சட்டத்தை போட்டுடுறோம் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ஏப்ரல் இருபது சட்டமன்றத்தில் வந்து இந்த ஆதிதிராவிடர் மானிய கோரிக்கை வருது. அந்த கூட்டத்தில் வந்து என்ன சொல்கிறாரு, நாங்கள் இந்த இந்த கூட்டத்தொடரில் இதை நாங்கள் சட்டமாக்கிடுவோம்னு சிஎம் பேசுகிறாரு.
ம்.
இதில் அண்ணன் ஜெகன்மூர்த்தி இந்த கோரிக்கையை வலுவாக வைக்கிறாரு. சட்டமன்றத்தில் பேச வேண்டிய நாலு விடுதலை சிறுத்தை எம்எல்ஏ இருக்காங்களே, அதில் வந்து ஆளூர் ஷாநவாஸ் வந்து இந்த மாதிரி எங்கள் திருமா அவர்கள் இதை கேட்டுக்கொண்டார், நீங்களே நிறைவேற்றுறீங்க சொல்கிறீங்க இன்னும் ஒரு கோரிக்கையை ஒரு ரெண்டு நிமிஷம் பேசுகிற வச்சுங்க.
ம்.
நான் என்ன சொன்னேன், சட்டமன்றத்தில் நாலு எம்எல்ஏக்கள் இருக்காங்கல்ல, ஒருத்தர் வன்னியர், ஒருத்தர் பாய், மிச்சம் ரெண்டு பேர் எஸ்சி, அதில் ஒருத்தர் பறையர்னு வச்சுங்களேன்.
ம். ம்.
ஏன் இந்த கோரிக்கையை பாயை விட்டு பேச சொல்கிறீங்க? இன்னும் அப்படி வக்கற்ற சமூகமா இது?
இல்ல, அதுல என்ன உங்களுக்கு அவ்வளவு பெரிய சிக்கல் வந்துட போகுதுன்ற பிர- பிரதிநிதித்துவ அடிப்படையில பேசுறாங்க.
ஏங்க, ஒரு ஒரு எஸ்சி தனக்கான பிரச்சனையை பேசு. இப்போ ஒரு உதாரணம் சொல்கிறேங்க, ஒருத்தனோட அம்மா செத்துடுறாங்க.
ம்.
ம் அம்மா அம்மான்னு அவன் அழுகுறாங்க.
ம்.
பக்கத்து வீட்டுக்காரனுங்க இந்த அம்மா பக்கத்து வீட்டுக்காரனும் வந்து அம்மா அம்மான்னு அழுகுறான். இந்த ரெண்டு பேரில் யாரோட அழுகை வந்து உண்மையாகவும் உறுதியாகவும் இருக்கும்?
இல்ல, ஒரு பட்டியல் சமூக மக்களுக்காக பட்டியல் சமூக மக்கள் தான் பேசணும்னு சொல்றீங்களா?
இருங்க ஏங்க, இல்லைன்னா பரவாயில்லைங்க.
ம்.
நான் அதுக்கு தான் இந்த உதாரணத்தை சொல்லிட்டேன். ஒரு சொந்த அம்மாவுக்கு அழுவுறதுக்கும் நம்ம ஃப்ரெண்டு வந்து அவனும் அம்மா அம்மான்னு நம்ம வீட்டுக்கு வந்திருப்பான், ரெண்டு டீ எகையை வாங்கி குடிச்சிருப்பான், ரெண்டு நாள் சாப்பிட்ருப்பான், அம்மா அம்மான்னு கூப்பிட்டுருப்பான்.
ம்.
நான் அம்மான்னு கதறி அழுவதற்கும் அவன் அம்மான்னு கதறி அழுவதற்கும் வித்தியாசம் இருக்குதா?
ம்.
இருக்கா இல்லையா?
இருக்கும்.
ஆ?
ம்.
அப்போது இந்த எஸ்சி மானிய கோரிக்கை யார் பேசியிருக்கணும்? இதுதான் சிக்கல்.
கண்டிப்பா. ம்.
அதால தான் நம்ம அவரை விமர்சனம் பண்ணுறோம். சரி, இப்போல்லாம் பேசுனீங்கல்ல, இந்த கூட்டத்தோட நடந்து முடிஞ்சிச்சு, ஆ?
ம்.
சட்டம் நிறைவேறிச்சா இல்லையே?
ம்.
இப்போ நாலு ஆண்டுகளாக இவர்கள் போ இவர்கள் வந்து கத்தி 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 கடைசியில் நீங்கள் ஒரு நம்பிக்கை கொடுத்து தேத்தி இன்றைக்கு முதுகில் குத்துன மாதிரி தானே இது.
ம்.
அப்போ இன்னும் ஒரே ஒரு கூட்டத்தொடர் இருக்குது, அதில் இது நடக்குமா? நடக்கிறதுக்குன்னா வாய்ப்பு இருக்குது. அது நீங்கள் என்ன சொல்லுங்க, நாங்கள் வந்து அடுத்த முறை நாங்கள் திரும்ப ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் இதை ச கட்டாயம் சட்டமாக நிறைவேற்றுவோம் அப்படின்னு திமுகவும் சொல்லும், திருமாவும் ஆமாம் ஆமாம் நெக்ஸ்ட் டைம் வந்து நாங்கள் கண்டிப்பாக செஞ்சு கொடுத்துருவோம், அதெல்லாம் இந்த தடவை எங்களுக்கு ஓட்டை போடுங்கன்னு ஏமாத்துகிற வேலையை செய்வாங்கல்ல.
ம். ம்.
அப்போ இப்படிலாம் நடக்கும்போது இதை நம்ம எப்படி கேட்காம இருக்க முடியும்?
சரி.
இன்னொன்று, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆதிதிராவிடர் நலப்பள்ளிகளை பொதுப்பள்ளியோடு சேர்ப்பதற்கு அரசு வந்து திட்டம் போட்டு சட்டமன்றத்தில் அறிவிச்சது.
ம்.
ஒரு மணிக்கு பேசுகிறாங்க, நான் ரெண்டு மணிக்கு அதை எதிர்த்து ஒரு சேனலில் பேசி அதை வைரலாக்கி அதை தடுத்து நிறுத்தணும்.
ம்.
ஜெகன்மூர்த்தி அண்ணனும் இது வந்து சேர்க்கக்கூடாது அப்படின்னு சட்டமன்றத்தில் பேசுகிறாரு.
ம்.
அப்போது இந்த பட்டியல் சமூக மக்கள் அறுபது சதவீதம் இருக்கிற இடத்துல ஏடி வெல்ஃபேர் ஸ்கூலை தொடங்கணும்னு அந்த காலத்தில் ரெட்டமலை சீனிவாசன் வந்து அயோத்திதாசர்லாம் போராடி வாங்கின பள்ளிக்கூடம் அது.
ம்.
ஏன்னா சாதி கலவரம் நடக்கிற போது இந்த பிள்ளைங்க பக்கத்து ஊருக்கு போக முடியல, படிக்க முடியல அப்படின்னு முதல்ல பிரைமரி ஸ்கூலில் ஆரம்பித்தாங்க. இப்போ வந்து ஹை ஸ்கூல் வரைக்கும் வந்திருக்குன்னு வச்சுங்களேன்.
ம்.
இப்படி இருக்கிற சூழ்நிலையில் நாங்கள் தான் கேட்டோம், அந்த பள்ளிகளை வந்து பொது பள்ளியோட சேர்த்துருங்க, ஊர் தெரு பள்ளியோட சேர்த்துருங்கன்னா. அப்போது இது ஒரு எஸ்சி மாணவர்களின் கல்வியை மறுக்கிற விஷயம் தானே, இது பறிக்கிற விஷயம் தானே.
ம். இல்ல, அப்ப இருக்கிற சுச்சுவேஷன் இப்ப இல்லல்ல. அப்ப சாதி கலவரம் நடக்கிற மாதிரி இப்ப இல்லல்ல.
இப்போ எல்லா ஊர்லேயும் அப்படி தான் நடக்குது.
ம்.
ஒரு குழந்தைங்க போய் ஒரு மிட்டாய் கடையில் மிட்டாய் வாங்கினப்ப அவங்களெல்லாம் மிட்டாய் கொடுக்கூடாதுப்பா, ஊர் கட்டுப்பாடு வச்சு இருக்குது ஒன்று.
ம்.
அப்புறம் மேல் பாதியில் வந்து எஸ்சி காலனிலேருந்து பசங்களை கூட்டு போய் அங்கே விட்ட உடனே திரும்பவும் கலவரம் நடந்துற சூழல் ஏற்பட்ட உடனே திரும்பவும் கூட்டு பண்ண ரெவன்யூ அப்படியே ரெண்டு வண்டியில் கூப்பிட்டுன்னு திருப்பியும் காலனியில் கூட்டாந்து விட்டாங்களா? அதெல்லாம் நடக்க தானே சார் செய்யுது.
ம்.
ஊர் கட்டுப்பாடு போட்டுக்கோ, எங்கள் ஊர் பக்கம் உங்கள் பசங்க போகக்கூடாது அப்படிலாம் இப்போ நடக்குது இல்லை.
ம்.
அப்படி இருக்கிற சூழ்நிலை வேண்டாத விஷயத்தை கேட்குறீங்க, வேணுன்ற விஷயத்தை நீங்கள் கேட்க மாட்டீங்க. நீங்கள் கேட்டால் நாங்கள் ஏன் கேட்க வேண்டிய சூழல் இருக்குது? இப்போ அவரை கண்ணாமண்ணான்னு பேசணுன்ற அவசியம் நமக்கு என்ன இருக்குது?
ம். ம்.
இந்த சமூகத்தின் பிரதிநிதியாக நீ இருந்துட்டு இதனால் வளர்ந்து கொழுத்துட்டு ஒன்றுமே கண்டுக்காமல் வந்து சாதின்னு பார்த்து என் முன்னாடி எவனும் வராதா, பறையன் வந்தால் செருப்பால் அடிப்பேன், அப்புறம் வந்து பறையன் எவனா வந்தீங்கன்னா நாளைக்கு இன்னொருத்தன் சிகப்பா அழகாக பறையன் வந்தானா அவன் முன்னாடி ஓட்டுவீங்க. இதெல்லாம் என்ன அரசியல் இது?
ம்.
அப்போ அப்படி கேட்கிற போது ஒரு அரசியல் வரத்தானே செய்யும் இயல்பா.
ம்.
அதெல்லாம் நம்ம பேசுகிற போது ஒன்று ரெண்டு வார்த்தை இந்த பாருங்க, இந்த ஃபோன் வந்துக்கினே இருக்குது, ஏதாவது ஒரு ஃபோன் எடுத்து நான் பேசுனேன்னு வச்சுங்க, கொஞ்சம் சூடாக இருந்தால் இந்த இன்டர்வியூ சூடாக இருக்கும்.
சரி. ம்.
அப்போ அந்த மாதிரியான ஒரு அநாகரிகமற்ற கும்பலாக பறையர் சமூகத்தை இன்றைக்கு வளர்த்தெடுத்திருக்கிறார் என்ற ஆதங்கத்தில் தான் பேசுகிறேன்.
புரியுது. அதுக்காக திருமாறன்ஜியோட போயிட்டு நீங்க திரும்ப பேசுறது சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அப்படிலாம் இல்லை, நீ திரும்ப நான் இயல்பாக எல்லா இடத்துலையும் பேசுவேங்க, எங்கேயும் போய் தரைக்கு வருவாலாம் நான் பேசுறது கிடையாது.
ம். ம். ம்.
அம்மா நீங்கள் செய்யறதை நாங்கள் விமர்சனம் பண்ணக்கூடாதா?
ம். இல்ல, அந்த எந்த இடத்துல விமர்சனம் பண்றான்றது ஒண்ணு இருக்குல்ல.
ஏன் பாட்டாளி மக் பாட்டாளி மக்கள் கட்சி கூட சேர்ந்த மாதிரி என்ன சொன்ன, என் கைகளில் ரத்த என் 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 உடம்புகளில் ரணம் இருக்கிறது, அவர்கள் கைகள் ரத்தக்கரை இருக்கிறது, இருந்தாலும் இதை நாங்கள் மறந்து ஒன்றாக சேர்கிறோம்னு சொன்னல, அப்போ நோட்டிச்சா?
ம்.
இன்றைக்கு வந்து இந்த ஒரு சூழல் சரிப்பா போதுமா சண்டை போட்டது அப்படின்ற ஒரு சூழல் வந்திருக்கு. இன்றைக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சி சொல்லுதுல, நாங்கள் ஒரு தலித்தை, அது அவங்க பாஷையில் ஒரு எஸ்சியை நாங்கள் முதல்வராக்குறோம்னு சொல்லுது.
ம்.
அண்ணன் seeman, செந்தமிழன் seeman சொல்கிறார் ஒரு எஸ்சியை முதல்வராக்கணும்னு. அதை பற்றி அப்படியே போக வேண்டியதானே வந்து சார்.
ம்.
எனக்கு என்னென்னா, விடுதலை சிறுத்தைகள் இயக்கத்தை காப்பாற்றுவதற்கு நாங்கள் எத்தனை பலிகளை ஒன்றாலும் பலியிட தயார்னு சொன்னால் கூட பரவாயில்ல, திராவிடத்தை காப்பதற்கு, திமுகவை காப்பதற்கு எத்தனை உயிர்களை வேணுமானாலும் பலியிட தயார்னு சொல்கிறல்ல. சாகரன்னா நீ உனக்கு எதனா ஆவு, நீ சாவு, எதுக்கு இந்த சமூகம் சாகணும்? அது ஒரு சிக்கல் இருக்குல்ல. அப்போ இப்போ சு இது சுபவீ சொல்லிட்டோம், வீரமணி சொல்லட்டும், கோவை ராமகிருஷ்ணன் சொல்லட்டும், அப்புறம் மணி அண்ணன் சொல்லட்டும், இந்த மாதிரி யாராவது சொல்லட்டும். நாம் சாக பிறந்தவர்கள் அல்ல, நாம் வாழ்வை நோக்கி ஓடுகிறவர்கள்.
ம்.
நாம் செத்து அவங்க வாழ்கிறதுக்கு, நாம் செத்து திராவிடம் வாழ்வதற்கு தான் நீங்கள் வந்து பெரிய கட்சியானீங்களா அப்படின் போது இது கேட்கத்தானே வேணும்.
ம்.
யாருமே கேட்கல, யார் தான் கேட்கறது? உனக்கு என்ன வழி? டேய், கேட்க தான் செய்வேன்டா சார். நீ நீ சாவலை, சாவறவன் அண்ணன் தம்பி, கேட்க தான் செய்வேன்.
திருமாறன்ஜி ஓடி போயும் நான் இதை கேட்பேன்.
எங்கே வேணாலும் நான் கேட்பேங்க.
இல்ல, அதனால வந்து சாதிய மோதல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்காதுங்களா?
எந்த
உங்களை எதிர்க்கிறதுக்கு பறையர்கள் வராங்க, அவங்களோட கள்ளர் இருக்காங்க. இதனால ஒரு சாதிய சண்டை மூர்த்தியால உருவாகணுமா? இல்ல உங்களால ஒரு சாதி சண்டை உருவாகணுமா அப்படின்னு கேக்குறேன்.
ஏங்க, நான் பாட்டாளி மக்கள் கட்சி மாநாட்டில் பேசுகிறேங்க கும்பகோணத்தில்.
ம். ம்.
நான் பறையர் சமூகத்திலிருந்து வந்திருக்கிறேன்னு சொல்கிறேன்.
ம்.
அந்த கைத்தட்ட அலங்கத்துக்கு ரெண்டு நிமிஷம் ஆகுது. இதில் எங்கே சாதி சண்டை வரதுக்கு வாய்ப்பு?
ம்.
அப்போது அந்த மக்கள் இந்த சமூக மக்களை ஒரு நட்பாக ஏற்றுக்கொள்கிற மனநிலையில் இருக்கிறார்கள்னு தானே அதில் தெரியுது.
ம்.
அப்படிங்கும்போது எங்கேந்திரா சண்டை வந்தது? நான் என்ன சொல்கிறேன், ஒவ்வொரு சாதியிலும் சில பேர் இருக்க தான் செய்வான். அவன் அந்த சாதியிலேருந்து பிடிங்கிடுது, அவனை அக்யூஸ்டாக பாரு. அவனை வந்து ஒரு சமூகத்தின் பார்வையில் நீ பார்த்துறாத.
ம்.
ஒருத்தன் நம்மளை வந்து அடிச்சுட்டான், ஒருத்தன் ஒரு கொடியை பிடிங்கிட்டான்னா இந்த மாதிரி ஒருத்தன் பிடுங்கினான்னு சொல்லு. ஒரு மூர்த்தியோ ரமேஷோ சுந்தரோ சேகரோ பிடுங்கினான்னு சொல்லுது.
ம்.
அதுக்கு எதுக்கு சேகர் வன்னியர், மூர்த்தி வன்னியர், சுரேஷ் வன்னியர்னு பின்னாடி ஏன் சாதியை ஒட்டுற? அது தப்பு இல்லை.
ம்.
அப்படி இல்லைன்னா அந்த அந்த கைத்தட்டல் வருமா? இன்றைக்கும் வள்ளுவர் கோட்டத்தில் பேசுனதை பல பேர் வந்து ஏங்க அந்த கூட்டத்தை நல்ல சாதி ஒற்றுமை பற்றி பேசுனீங்கன்னு சொல்கிறாங்கல்ல.
ம்.
அப்போது வேண்டுமென்றே திட்டமிட்டு பல இடங்களில் சாதியை அந்த கலவரத்தை தூண்டணும்னு நினைக்கிறவங்க இவங்க தான்.
ம்.
அந்த அதெல்லாம் கடந்து போச்சுங்க. ஏங்க இப்போ அதெல்லாம் சண்டைலாம் போட்டுலாம் தீர்ந்து ஒன்றும் எல்லாம் ஓட்டாண்டி ஆனதான் மிச்சம்.
சரி.
ம் அதால் அந்த சூழல் இப்போ வரக்கூடாது.
ம்.
இன்றைக்கு தமிழகத்தில் இந்த தமிழ் சமூகங்கள் ஒன்றிணைக்கிற ஒரு சூழல் வந்திருக்குது.
ம்.
அதில் வந்து பெரும்பங்கு அண்ணன் seeman உக்கு இருக்கிறது. எல்லா சமூகத்தையும் கூட்டி பல மாநாடு போன்ற பொதுக்கூட்டங்களை பேசி ஒருத்தரை ஒருத்தரை உட்கார வச்சதில் பெரும்பங்கு அவருக்கு இருக்குதுங்க.
ம். ம்.
இது வந்து திராவிடத்துக்கு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்துது.
ம்.
எப்படி வந்து வட மாவட்டங்களில் வன்னியரும் பறையரும் சேர்ந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்களோ, அதே போல் ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் இந்த தமிழ்ச்சாதிகள் ஒன்று ஆகிவிடக்கூடாது என்பதன் அடிப்படையில் திராவிடமும் திராவிட முட்டுத்தாங்கிகளும் திராவிட ஒட்டுண்ணிகளும் இந்த வேலையை செய்கிறாங்க.
ம்.
இதையெல்லாம் சொல்லித்தானே ஆகணும்.
இப்போ ஏர்போர்ட் மூர்த்திக்கும் திருமாவளவனுக்கும் நடக்கக்கூடிய சிக்கலுக்கு காரணமாக இருக்கக்கூடிய seeman எடுத்துக்கலாங்களா?
அப்படி இல்லை,
ம்.
ஒட்டுமொத்தமாக இதுக்கு காரணம் வந்து தமிழ்ச்சாதிகள் ஒற்றுமை பேசுகிறோம்ல.
ம்.
நீ ஏன் வன்னியர் சங்க மாநாட்டில் போய் பேசுகிறேன்னு என்னைய கேட்குறான்.
ம்.
அதை கேட்க நீ யாரு? உங்கள் அண்ணன் போகும்போது நொட்டிச்சா? ஏதோ ஒரு மாநாடு போட்டாங்க ஊர் முழுக்க, அப்போல்லாம் நல்லா இருந்ததா?
ம்.
இப்போ அந்த சூழல் வந்திருக்கிறது.
சார், அப்போ ரெண்டு சமூகமும் ஒன்றா இருந்தது சார். இப்போ ரெண்டு சமூகமும் பிளந்திருக்கிறப்போ நீங்கள் அங்கே போகிறதுன்னு ம்.
எப்போ ரெண்டு சமூகம் என்ன பிளந்து போச்சு? எவன் சொன்னா பிளந்ததுன்னு? எவன் சார் சொன்னான் பிளந்ததுன்னு?
இப்போ ஒன்றா இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்களா?
சார் ஒன்றா தான் சார் இருக்குது. அப்பையும் ஒன்றா தான் இருந்தது, இப்பயும் ஒன்றா தான் சார் இருக்குது.
ம்.
அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில விஷயங்கள் நடக்கத்தான் சார் செய்யும்.
ம்.
உடனடியாக அது வந்து தீந்துராது சார், நடக்கத்தான் செய்யும். அதை சட்டத்தின்பால் நம்ம வந்து அதை அடக்கணும். அதை வந்து தப்பு செய்கிறோன்னா ஒரு தனி நபராக பார்க்கணும். உடனடியாக சார் இது ஒரு ஒரு மூவாயிரம் நாலாயிரம் வருஷமாக இருந்ததாக சொல்கிறாங்க.
ம்.
ஒரு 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 மூணு நாலு வருஷத்துல தீந்துருமா?
ம்.
ஆ அந்த மாதிரி தான் ஒரு முன்னேற்றம் வந்திருக்குல்ல.
ஆமாம், நம்மளாம் ஒன்றிணையணும், திராவிடம் நம்ம சீரழிச்சிருக்குது, என்னடா இவன்லாம் திராவிடத்தை தூக்கி பிடிக்கிறான்ற பேச்சு இன்றைக்கு தமிழ் சமூகத்தில் வந்து அதிகமாகிருக்கு சார்.
ம்.
அதை நம்ம ஒத்து தான் சார் ஆகணும்.
ம். ம்.
இதே இப்போ இப்போ இப்படி சொல்கிறேனே, பாட்டாளி மக்கள் கட்சினா திருந்திட்டாங்களா? ஆமாம், திருந்தின பிறகு தானே ஒரு தலித்தை ஒரு எஸ்சியை முதல்வராக்குன்னு சொல்கிறாங்க. தலித்து தலித்துன்னு பேர் அவங்கள பற்றி பேசுறதால அது மாதிரி வருது. ஒரு எஸ்சியை முதல்வராக்குன்னு சொல்கிறாங்கல்ல, ஆ
ம். இல்ல, அதுக்கு பின்னாடி வேற ஒரு அரசியல் இருக்குன்றதை நீங்க மறந்துடுறீங்களா?
என்ன அரசியல் சொல்லுங்க, என்ன அரசியல் இருக்குது?
இல்ல, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் இன்னைக்கு வரைக்கும் பறையரா தான் இருக்காரு.
ஆ
அதுக்குன்னு அவங்க முதல்வர் ஆக்கிடுவாங்க நீங்க நம்புறீங்களா?
சொல்கிறாங்களே சார், சொல்கிறதையும் நீ நம்ப மாட்டீங்களா?
ம். ம்.
ஏன்னா அங்கங்கே போய் ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்கு பிச்சை எடுத்துட்டு உன்னை முதல்வர் ஆக்குறோன்றாங்க, அதை கூட நம்ப மாட்டீங்களா?
ம்.
சரி, சேர்ந்து நின்று தான் பார்ப்போமே என்ன தான் நடக்குதுன்னு. மருத்துவர் பொய் சொல்கிறாருன்னு பார்ப்போம், seeman பொய் சொல்கிறாருன்னு பார்ப்போம்.
ம்.
சார், அந்த சிந்தனை ஒரு எஸ்சியை ஏற்றுக்கின்ற சிந்தனையை விதைக்கிறாங்களே சார்.
சரி.
இப்போ அன்புமணி அவர்கள் பேசிய போது கேட்கிற வன்னியர்கள் பாப்பா ஒரு எஸ்சி தான் ஆகட்டும் பாப்பா அப்படின்னு கொஞ்சம் பேர் சிந்திக்க மாட்டானா?
ம்.
அந்த சிந்தனை வந்துடக்கூடாதுன்னு நீங்கள் பார்க்குறீங்க.
ம்.
நம்மளாம் இங்கே தமிழ் சாதிகள் ஒற்றுமையாக இருந்துட்டா என்னடா திராவிடங்கிறானு ஏமாத்தின்னு கிடக்குறானுங்கன்ற சிந்தனை தமிழகத்தில் வந்துடக்கூடாது அப்படின்னு திராவிடம் நேரடியாக பேசுனா திராவிடத்தின் முகத்தில் காரி உமிழ்வார்கள். இந்த மாதிரி ஆளுங்களை வச்சு அடியாள கூலிப்படை வச்சு பேசினோம்னா அது ஏற்றுக்கிற மாதிரி இவங்க பேசிடுவாங்க.